தூரத்தில் பாருங்க, அந்த பாய்மர கப்பலாண்டு பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு போட்டுக்கு வந்து கனவா ஹோட்டல் பாருங்க, நண்டு அது வந்து பத்தாயிரம் வரைக்கும் போகுது. மீனை காட்டுற நேரம் பேர் தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க. அந்த பெரிய மீனுண்டு இதுல கொண்டு கொட்டுறாரு பாருங்க. அப்பா சின்னல இருந்து பெருசு வரைக்கும் எக்கச்சக்கமா இருக்குது கனவை. அவ்வளோத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காலைக்காண்டு என்ன நினைக்கிறோம் என்றால் சாவல்கட்டு துறைமுகத்தை தான் வந்து நாங்கள் அதாவது பார்த்தோம் என்றால் கல்லுண்டாய் வீதியில் கார்னர் வீதி யாழ்ப்பாணம் சொல்கிறோம். இந்த கல்லுண்டாய் ரோட்டில் நீங்கள் ஓட்டுமடத்துலேருந்து திரும்பி ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டிக்கிட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்றால் பொம்மை வழியெல்லாம் கடந்து வரைக்கும் சாவல்கட்டு துறைமுகம் பின்னால் தெரியும் பாருங்க. இப்போ வந்து கொஞ்சம் பேர் தான் நிற்கணும், இன்னும் போக போகன்னு நிறைய பேர் இருக்கணும். இங்கே வந்து பார்த்தோம்னா இப்போ கூறல் முறையில் வந்து மீன்கள் விற்பனை நடக்கும். அங்கே பக்கத்துலேயே பார்த்தோம்னா சந்தையும் இருக்குது. இங்கே வாங்கி அங்கே வியாபாரி மாதிரி விற்பினோம். அதை விட வந்து நிறைய இடங்கள்லேருந்து வெளியிடங்கள்லேருந்து சந்தைகளுக்கு மீன்கள் விற்கிறதுக்கு அங்கால கார்னர், பண்டத்தரிப்பு, சங்கானை அங்கெல்லாம் மீன் விற்கிற வியாபாரிகள் வந்து இங்கேருந்து மீன்களை கூறல் முறையில் கொள்வனை செய்து கொண்டு போய் அங்கே வந்து மீன்களை விற்றுக் கொள்வினோம். இந்த கூறல் முறையில் என்ன மாதிரி மீன் விற்பனை நடைபெறுதுன்றது தான் இன்றைக்கு நான் காட்டிக்கொள்ளான்னு இந்த வந்திருந்தேன். நான் அப்படியே உங்களுக்கு அந்த சந்தையை சுற்றி காட்டி அங்கே நடக்கிற விஷயங்களை வந்து காட்டிக்கொள்ள போகிறேன். பட் வந்து இங்கே வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பிடிச்சி கொண்டு வரையும் நம்ம அங்கே போட்டில் வந்து பிடிச்சி கொண்டு வரையும் வந்து உடனே வந்து கூறல் முறையில் போட்டு விற்பினோம். ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன்கள் வாங்கிக்கொள்ளலாம். வெளிநாட்டிலேருந்து பார்க்குற சில உறவுகளுக்கு வந்து ஒரு கவலையாக இருக்குது. சில இடங்களில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ன வேணும் கொமெண்டில் சொல்லிக் கொடுங்க. முன்னு முன்னு இடங்களையும் போட்டு அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாமா இல்லையா என்ன வந்து சில இடங்களை ஐஸுக்கு வச்சு தான் வரும்னு நினைக்கிறேன். எனக்கும் படியாக தெரியல. நீங்களும் வந்து சொல்லிக் கொடுங்க, நானும் அதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ளே போய் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். பட் இங்கே வந்து நிறைய பேர் வந்து வியாபாரி மாதிரி தான் வந்து வாங்கிக் கொள்ளலாம். அதை விட வந்து யாரும் தொகையாக ஒரு மீன் தேவைன்னா அந்த குரலில் வந்து அதை வாங்கிக்கொண்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பிரிக்கிறது, இல்லை ஒரு பாட்டிகளுக்கு மீன் பொரியல் அப்படி வந்து செய்கிறது, இப்போ கடைக்காரர்கள் அப்படின்னு தொகையாக தேவைன்னா வந்து இதில் வந்து வாங்கிக்கொள்வீங்க. வந்து கொஞ்சம் இல்லை குறைவாக வந்து வாங்கிக்கொள்ளாண்டு வாங்கிக்கொள்வினோம். இதை இன்றைக்கு காணொலியில் பார்த்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் உள்ள போய் எல்லாம் தெளிவாக காட்டிக்கொள்ளலாம். யாரும் கதைக்கு இருப்பினும் எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருப்பினா கதைக்கு இருந்துச்சுன்னா கதைச்சும் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே வாங்க இப்போ காணிக்க போகிறோம். ஓகே இப்போ நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். அதாவது வந்து சாவல்கட்டு meen santhai. அதில் வந்து போர்டும் போட்டிருக்கோம் சாவல்கட்டு meen santhai என்று. இங்கே தான் வந்து நாங்கள் இப்போ வந்து முன்னுக்கு இருக்கிற பைக் இதில் காட்டிக்கொள்ளோம். இப்போ நார்மலாக தான் இருக்குது. இப்போ தான் இதுதான் கூறல் முறை ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று ரெண்டு பேர் இப்போ தான் பிடிச்சி கொண்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீ போக போக வந்து எப்படி இருக்குமெண்டு கடைசியிலும் இருக்கா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் என்ன மாதிரி இருக்குமெண்டு. ஓகே இங்கால பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நிறைய பேர் வலைகள் எல்லாம் தட்டி மீன்கள் எடுத்து கொண்டிருக்கணும். காகங்களும் வந்து மீன்களுக்கு அடிபடுது. அதில் வந்து நாங்கள் காட்ட இன்னொரு விஷயம் வந்து இந்த தூரத்தில் பாருங்க, அந்த பாய்மர கப்பலாண்டு பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு போட்டுக்கு வந்து துணி கட்டி அந்த இதில் காத்துன்ற விதத்துலேயே வந்து பெரிய அதை தான் காட்டுன்னு வந்து நான் பாருங்க அந்த இது கிட்ட வந்து ஒன்று இருக்குது, அப்படியே தொடர்ந்து காட்டுறேன். எல்லாம் இதுக்கு போட்டு என்ன மீன் பிடிச்சு கொண்டு எங்களை வந்து போட்டுகளை கொண்டு வந்து நிப்பாட்டினோம். எங்களை எல்லாம் எல்லாம் மீன்கள் எல்லாம் தட்டி எடுத்து கொண்டிருக்கணும். விலைகள் தட்டி மீனெல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம்.
பாருங்க, அந்த போட்டை காட்டிக்கொள்கிற அந்த துணியெல்லாம் அந்த துணியை காணியில் கலட்டிட்டோம். இந்த போட் தானே அப்படி கட்டி வந்திருந்தது. இப்போ கலட்டிட்டேன். கிட்ட வந்தோடனே கொண்டு நிப்பாட்டிடம் வந்தோடனே வந்ததை கலட்டிட்டேன். நான் இஞ்சால காட்டிட்டு வருவேன் திருப்பதுக்குள்ளே கலட்டிட்டேன். அப்படியே இதுலேருந்து எடுத்துக்கொண்டு இந்த சந்தைக்கு தான் கொண்டு வந்து அப்படியே கூரலில் வந்து விற்பினோம். சரி, அது கிட்ட வெறும் நான் அதை காட்டு கொண்டு பார்த்துருந்தேன், அதை மிஸ்ஸாக போயிட்டு. ஏ இந்த இதான் இந்த போட்டில் தான் நல்ல ஒரு அது உண்மையிலேயே வந்து ஒரு செலவு இல்லை. என்னென்னா வந்து இந்த காற்றுண்ட இதுலேயே வந்து அப்படியே தண்ணி கொண்டு காற்று இந்த திசைக்கு அடித்தா தான் உண்டே ஒழிய இல்லாட்டியே கஷ்டம். அங்கே அதில் அந்த துணி தெரியுது பாருங்க, துணியெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கணும். தடி ஒன்றில் கட்டிட்டு ஒரு பாய்மர கப்பலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் எங்களையும் வந்து அள்ளி இது தண்ணி கொண்டு வெறியணும். அப்புறம் அதில் அந்த ஒரு இது ஒன்று ஒரு ஒரு கேனை வெட்டி அந்த இதுக்கை வச்சு கொண்டு வர்றார். அதுக்கு மீன்கள் இருக்கும். அந்த தடி ஒன்று கொண்டு வர்றார் கையில். அது வந்து அந்த கொஞ்சம் தூரத்துக்கு வந்து ஆழம் குறைவாக இருக்கிறதுக்கு அது அந்த தடியால் தள்ளி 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 தான் கொண்டு வராங்க. அதில் ஒரு ஐயா செய்து கொண்டு வர்றார் பாருங்க. இந்த அந்த தடியால் தள்ளி தள்ளி தான் கொண்டு வரணும். ஏன்னா இதுக்கு வந்து அந்த இந்த மோட்டார் வந்து ஓடாது, என்னடா ஆழம் குறைவு. இதில் கல் அதுகள் எல்லாம் பண்ண தட்டு படிச்சுன்னா இந்த செட்டையில் உடைஞ்சிப்போம். இங்கே முதல்ல அந்த தடி இருக்கு பாருங்க, நங்கூரம் போடுறாரு பாருங்க. இதில் வந்து காட்டக்கூடிய விஷயங்களை வந்து உங்களுக்கு நார்மலாக காட்டிக்கொள்கிறோம். அதில் வந்து நிறைய பேர் அப்படியே குரூப்பாக இருந்து எல்லாம் மீன் எல்லாம் தட்டி எடுத்து கொண்டிருக்கணும். இனி நாங்கள் உள்ளே போய் பார்க்க சரி கூறல் வந்து ஆரம்பிச்சிட்டோம். இதுக்குள்ள வந்து கூறல் முறைகள் வந்து தொடங்கிட்டோம். அதே வந்து போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி நடக்குது எதுண்டு அதே வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் வேறு யாரும் கதைக்க எல்லாம் பிஸியாக மீன்கள் தட்டி கொண்டிருக்கணும். பாப்பா நான் கேட்டு பார்க்குறேன். அப்படி எனக்கு கதைச்சிட்டோம்டா நான் உங்களுக்கு அப்படியே அதையும் சேர்த்து சந்தையை பற்றி சொல்லிக்கிறேன். இது அநேகமாக வந்து இந்த சந்தை இப்போ கூறல் தொடங்குற வந்து நேரம் இன்றைக்கு நான் செவ்வாய்க்கிழமை இருபத்தாறாம் தேதி எடுத்து நான் நேரம் ஏழு பன்னெண்டு ஏழு மணிக்கே ஸ்டார்ட் ஆகிட்டு கூறல். அந்த பிடிச்சி கொண்டு வரணும் இல்லோ, ஏழு மணி அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இங்கே வந்து பின்னேற சந்தையும் இருக்கிறது. அதே வந்து இப்போ நான் காணொலி போட்டுக்கொள்கிறேன். இதில் எவ்வளோ போட்டுகள் நிற்கிதுன்னு பாருங்களேன். அநேகமாக நான் இன்றைக்கு கிண பேர் இதுக்கு போகலையேன்னு தெரியல தொழிலுக்கு. இந்த அவ்வளோத்துக்கு போர்டுகள் வந்து போய் நிற்கிது. கடலுக்கு போகலைன்னு நினைக்கிறேன். சில பேர் தான் போய் நினைக்கிறேன். அங்கே உள்ளே போய் அந்த கூறலை உங்களுக்கு காட்டுறேன். இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்றால் கொஞ்சம் வியாபாரம் இதாக தான் இருக்கும். திங்கள் புதன் அதெல்லாம் வெள்ளிக்கிழமை போகவே மாட்டேன் நினைக்கிறேன். சனி ஞாயிறு தான் சரி எனக்கு கூட இருக்கும். உள்ளே போய் காட்டுறேன் இந்த மாதிரி இது கூறல் நடக்குது, அதில் வந்து உள்ளே காட்டிக்கொள்கிறேன். உங்களுக்கு காட்டிட்டு போயிருந்தேன் நான் கொஞ்சம் பைக்கில் தான் நின்றாண்டு இப்போ எவ்வளோ வந்துட்டாண்டு உள்ள கூறலை தொடங்கிட்டது. அதுலேயும் போய் காட்டுறேன் என்ன மாதிரி. பக்கத்தில் சந்தையிலையும் வாங்கி விற்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கூறால தொடங்கிட்டுனா மீன்களை காட்டுறேன். நிறைய வகையான மீன்கள் இருக்கு. எடுத்து போகணும்.
இது ஒன்பதாயிரம் வரைக்கும் கேட்டிருக்கிறான். என்னென்ன மீன்கள்னு தெரியல, நார்மலாக காட்டுறேன். அங்கால பார்த்தோம்னா அங்கால கொஞ்சம் மீன்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கூறால தொடங்கிட்டுனா இது வந்து ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு அந்த இதுக்கு வந்து போயிட்டுது பாருங்க. அடுத்ததை கொட்டினா அடுத்ததையும் பார்ப்போம் என்ன மாதிரி போகுது எல்லாம் போகுதாண்டு. அதுல நிறைய மீன்கள் பாருங்க, திரளி அதெல்லாம் கிடக்குது, பெரிய பெரிய மீன் எல்லாம் கிடக்கு. இப்போ நான் கதைக்கிறேன் பார்க்க கூடவே சொல்ற சவுண்டோடய உங்களுக்கு காட்டுறேன். நான் விரக கூடுற சவுண்டோடய திரளி அது என்ன நிறைய மீன் இருக்கு. இந்த மீன்கள் தெரிஞ்சாக்கள் என்னன்னு சொல்லுங்க. நீங்கள் கனவா கொட்டினா பாருங்க, இது வந்து ஊசி கனவா நினைக்கிறேன். நான் ஊசி கனவா தான் பாருங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு இப்போ போகுது விலை. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு போகுது இந்த கனவா வந்து இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா கூரெல்லாம் போய் கொண்டிருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறு போகுது, எழுநூற்றி ஐம்பது ஒரு கிலோ தான் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது போகுது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரம் ஆயிரம் ஒரு கிலோ. மூவாயிரம் மூவாயிரம் ஒரு கிலோ வந்து மூவாயிரத்துக்கு வந்து இந்த கணவாய் வந்து போயிருக்குது. இது அங்காலயம் சிலதுகளை வந்து போய் காட்டிக்கொள்கிறேன். எங்கால இந்த குட்டி மீன்கள் போடினோம். அற அறநூறுவா இப்போ வந்து அறநூறுவா சொல்லி இருக்குது.
மீன்களை காட்டிக்கொள்றேன் பாருங்க. ஓராவா ஓரா மீன் அறநூறுவாயிரம். சந்தையே வந்து சரியான ஒரு சத்தமாக தான் இருக்கு. இங்கே இங்கால அந்த பெரிய திரளிகள், திரளி மீன்களை எக்கச்சக்கமான திரளி மீன் அப்படியே வந்து கொண்டு இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி நூறு போகுது. அது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு அவ்வளோ மீனும் வந்து போயிருக்கு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இந்த மீன் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கொடுத்துட்டோம் இந்த மீன். அங்காளம் போய் உங்களுக்கு காட்டுறேன் சும்மா. எவ்வளோ மக்கள் நிற்கணும்னு பாருங்க. நிறைய வியாபாரி மேல வந்து நிறைய பேர் நிற்கிறோம். அங்காளம் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள பார்த்தோம்னா நண்டு அது வந்து பத்தாயிரம் வரைக்கும் போகுது. நல்ல நீலக்கால் நண்டுகள் இருக்குது. அதில் ரெண்டு கனவா, பெரிய கனவாயும் இருக்கு பாருங்க. பத்தாயிரத்துக்கு போகுது நினைக்கிறேன். ஓகே, பத்தாயிரத்துக்கு கொடுத்து எவ்வளோ பாருங்க. இந்த நண்டுகள் ஆளுகள் எல்லாம் கொஞ்சம் விலை கூட. இங்கால வந்து இந்த மீனை போயிட்டு அங்கால பார்த்துட்டு இங்கால வரத்துக்குள்ளே இங்கால போயிட்டுது. விலைகள் தெரியாது, எல்லாம் கலந்து இதன்றால உங்களுக்கு விலைகள் மாறி மாறி கேட்கும். அப்படியே நார்மலாக காட்டுறேன். இதுல வந்து இந்த வாழை மீது வந்து ஆயிரத்தி நானூறுரூவா போகுது. ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது இவ்வளோ பாருங்க. இப்போ ஆயிரத்தி அறநூறு போகுது. ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம். இப்போ Explore இப்போ இவ்வளோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிருக்குது பாருங்க. எல்லாம் வந்து ஏலம் மாதிரி கூறால் முறையில தான் நாங்கள் இங்கே வாங்கிக்கொள்ளலாம். அங்கே அவங்கள பெரிய மீன்கள் இருக்கு, அதை உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். இதுல பாருங்க, பெரிய மீனை பாருங்க, நல்ல பெரிய மீன். பேர் தெரியாது எனக்கு என்ன மீனுண்டு. மீனை காட்டுறேன், நேரம் பேர் தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க. அந்த பெரிய மீனுண்டு ரெண்டு நல்ல பெரிய மீன். இதுல அந்த கிளற மீனாவது எல்லாம் இருக்கு போல. காட்டு அந்த பெரிய மீன் ரெண்டாயிரம் போயிருக்கு, எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டோம். நிறைய மக்கள் வந்துட்டு பாருங்க. எங்கால கனவை கொண்டு வந்து போட்டிருக்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வந்து இதை போய் கொண்டிருக்குது. நான் கூட கதைக்கெல்லாம் கிடக்கிறேன்டா எல்லாருமே அந்த கூறல் பரவ நடக்கிறாள் நிறைய இடங்கள்ல சவுண்ட் வந்து கேட்க முடியாது. ரெண்டாயிரத்தி நூறு ரூபா அந்த விலைக்கு வந்து போயிருக்கேன் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி எழுநூறு. எங்களை பாருங்க, அந்த மீன் துள்ளு மணலோ அது ஒன்று பேர் நினைக்கிறேன், அப்படிதான் அதை சொன்னவன். மூவாயிரம் ரூபா போகுது இந்த ரோஸ் கலர் மீன். துள்ளு மண்ணில் இது ஒன்று சொன்னவ பேர் வழியா தெரியுதுல. மூவாயிரத்தி அஞ்சூறு, நாலாயிரம் போகுது இப்ப. அஞ்சூறு ரூபா கழிவு என்று சொல்றாரு. அப்ப நாலாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுப்பார்.
இந்த மீன் தான் இப்போ நாலாயிரம் அஞ்சூறுரூவா கழிவோடு வரும். நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ஐயாயிரத்துக்கு போயிட்டுது. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா இப்போ அஞ்சூறுரூவா கழிவு வந்தா நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் இருக்கு. இது வந்து நெடுவா திரளியாம், அதில் வந்து கொட்டுரை பாருங்க. அதுதான் நெடுவா திரளி என்று சொல்லி அண்ணா சொல்லி இந்த பேர். அண்ணா அந்த பேர்களை சொல்றதால உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஆயிரத்தி இருநூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது விலை. ஆயிரத்தி நானூறு போயிட்டது. அண்ணாண்ட வாய்ஸ் தான் நல்ல ஒரு வாய்ஸா இருக்கு. ரெண்டாயிரம் ரூபா சொல்றாரு, அதுல இருநூறு ரூபா கழிப்பாருன்னு சொல்றாரு அண்ணா. இப்போ ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் போவோம், விட்டா வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரூபா போவோம். ஓகே, இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு பாருங்க. அடுத்த கணவாய் வந்து கொட்டின பாருங்க. கொட்டையை காட்டுறேன். பெரிய இதுல கொண்டு வந்து கொட்டுறாரு பாருங்க. அப்பா சின்னல இருந்து பெருசு வரைக்கும் எக்கச்சக்கமா இருக்குது கனவை. கொட்டுறதுக்கு இடமே இல்லாம அவ்வளவுக்கு வந்து கிடக்குது கனவை பாருங்க. பெரிய சைஸ்களை வந்து புறம்பாக்கி போடுறாரு அண்ணா. பெரிய சைஸ் கனவை எல்லாம் வேறாக்கிட்டு போட்டோம் பாருங்க. ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிலோ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா போகுது. எல்லாமே பெரிய சைஸ் பாருங்க.
ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு
ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் போய் போகுது.
ஐநூறு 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 அஞ்சூறு அறுநூறு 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 ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு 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 ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி எழுநூறு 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 முந்நூறு முந்நூறு எழுநூறு
முந்நூறுரூவா கழிப்பறேன், ரெண்டாயிரத்தி எழுநூறுவா போகுது கிலோ.
ரெண்டாயிரத்தி எழுநூறு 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 ரெண்டாயிரத்தி எழுநூறு எழுநூறு.
ஓகே, ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு வந்து இவ்வளோ ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி எழுநூறுவா படி போயிட்டுது. அதே ரோஸ் மீன் திருப்பி அந்த துள்ளு மணல் அண்டு அந்த மீன் துள்ளு மண்ணை என்று சொன்னார் அண்ணா. திருப்பி இப்பதான் பேர் வழியாக கேட்டேன். இதுல நிறைய இருக்கு.
நாலாயிரம் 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 நாலாயிரம்
நாலாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது.
நாலாயிரத்தி ஐநூறு ஐநூறு
நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா, அதுல அஞ்சூறு ரூபா கழிவு, இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு இந்த மீன். இதுல வந்து ஆயிரம் ரூபா போகுது. இதுல வந்து ஆயிரம் ரூபா போகுது. பாத்தீங்கன்னா இது வந்து கரைக்காரருக்குரியது. அதாவது வந்து இந்த வீட்டு சமையலுக்கு வாங்குறாக்களுக்கு கனவை இறால் நண்டு எல்லாம் சேர்த்து இருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கணும். இறால் எல்லாம் துள்ளி குதிக்குது, அவ்வளோத்துக்கு உயிரோட தான் கொண்டு வந்திருக்கிறான். அங்காலயம் வந்து ஆயிரம் ரூபா போகுது பாருங்க. இறால் எல்லாம் துள்ளுது பாருங்க, அவ்வளோத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. ஆயிரம் ரூபாய்க்கு அது வந்து போயிருக்கு. இந்த இறாலும் வந்து ஏலத்தில் போகுது. அதே மாதிரி உங்களுக்கு கடைசியாக காட்டிக்கொள்கிறேன். அது வந்து கூரல்ல
ஆயிரத்தி நானூறு ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது அஞ்சு கிலோ அப்படியே கிலோ
கிலோவுக்கு தான், கிலோவுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஐநூறு கிலோக்கு ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு கேட்கக்கூடிய அளவா கிலோக்கு ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு கிலோ கிலோ ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஐம்பது அஞ்சூத்தி ஐம்பது ஐம்பது ஐம்பது
ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படி போகுது கூறல்ல.
ஐம்பது ஐம்பது ஆயிரத்தி அஞ்சூத்தி ஐம்பது கேட்க போறீங்களா? ஐம்பது வியாபாரி இருக்கிறாங்க, அஞ்சூத்தி ஐம்பது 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 ஆயிரத்தி அஞ்சூத்தி ஐம்பது.
ஓகே, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கொடுத்துட்டோம். ஓகே, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க கூறல் முறையில் வியாபாரம் நடக்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டு போகுது. அதாவது வந்து செவ்வாய்க்கிழமைனால மீன்கள் வந்து குறைவு தான். இங்கே பார்த்தீங்கன்னா வானங்களை காட்டிக்கொள்கிறேன். ஊறிப்பட்ட வானங்கள் அப்படியே ரெண்டு கரையிலும் வந்து நிற்குது. என்ன இப்போ வந்து கூட வந்து இதுக்கு வந்து வியாபாரி மேரம் வாங்கினா மற்ற கரைக்காரம் வாங்குறனாலும் வாங்கிக்கொள்ளினோம். இந்த நாய் ஒன்று போடுற வாடு என்னோட இது கறிக்கு வாங்கி கொள்ளலாம். இங்கால பார்த்தோம்னா சந்தை இருக்குது பக்கத்துலேயே. சந்தையை வந்து நான் ஒரு தனி காணொலியாக வந்து பிறகு போட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை கூறல் மட்டும் இப்போ காட்ட வந்தேன். எங்களை சந்தையில வந்து நிறைய மக்கள் நிற்கிறோம். பாருங்க, நிறைய மக்கள் நிற்கிறோம். என்னடா அப்பன் என்னட்ட ஒன்றுமே இல்லை, அது என்னோட விளையாடுறது நிற்கிது. இப்போ நாங்கள் காட்டினாங்கள் கூறல் முறையில் என்ன மாதிரி இருந்தான்னு சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, நீங்கள் கூறல் முறையில் என்ன மாதிரி இருந்தான்னு சொல்லிக்கொள்ளுங்க. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா வானங்கள் தெரியும். இந்த நாய்க்குட்டி வந்து என்ன விடுற பாடு இல்லை. நீங்கள் என்ன மாதிரி இருந்தான்னு சொல்லிக்கொள்ளுங்க. எல்லாம் படியாக காட்டி தான் நிற்கிறதுக்கு வந்து சத்தம் வந்து நிறைய பேர் வந்து எல்லாம் கூறலில் வந்து கேட்க ஒரே நேரத்தில் வந்து நிறைய பேர் கேட்பினோம். அதால் சத்தங்கள் அதால் வந்து கொஞ்சம் இறைச்சலாக இருக்குது. நான் கதைக்கிற வந்து மைக்கை கிட்ட வச்சு கேட்டுருந்தேன்னா நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன மாதிரி தான் சொல்லிக்கொள்ளுங்க. இதை மாதிரி நான் பக்கத்தில் சந்தை வந்து பிறகு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். யாரும் வந்து வாங்குறனாலும் இங்கே நீங்கள் வந்து மீன் அதில் வந்து வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது கார்னர் வீதியில் வந்து இருக்குது. அதாவது நாங்கள் கல்லுண்டாய் ரோட்டில் போனோம் என்றால் சாவல்கட்டு meen santhai இருக்கும். அங்கே நீங்கள் வந்து கூறல் முறையிலும் பெற்றுக்கொள்ளலாம். பக்கத்தில் சந்தை இருக்கும். நீங்கள் சந்தையிலையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மீன்கள் மற்ற இந்த சனி ஞாயிறில் வந்தால் இன்னும் நிறைய இருக்கும். பாவம் நாம் வேறு வேறு காலங்களை வந்து நல்ல நிறைய கூறல்கள் நடக்கை வந்து அதில் எடுத்து போடக்கொள்ளும் என்றாலும் அதே மாதிரி உங்களுக்கு எடுத்து போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்ற யாரும் வந்து காணொலி பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி எந்த சொல்லுவோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, bye.